ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை பாண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆண்டின் நிறைவு மாதம் நிறைவான பலன்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான டிரான்சிட்டு. நிறைய விருச்சிகத்துக்கு வந்து கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்கன்னு நம்ம இந்த வருடம் முழுமே சொல்லிட்டோம். ஆனால் இந்த மாதம் வந்து அவங்களுக்கு ஃபேவரான மாதம். ராசி அதிபதி வந்து அவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பணம், காசு, பணம், துட்டு, money money, I want more money அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து கமிட்மெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து ஆக்குப்பை ஆகிட்டாங்க. நிறைய ஒரு வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இல்லை உடன்பிறப்புகளுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துறது. அதனால் அவங்களுக்கு பண தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்கேற்ற மாதிரி கிரகங்களின் சஞ்சாரமும் அவங்களுடைய பொருளாதாரத்தை ஏற்றத்தை கொடுக்குற மாதிரியே ரொம்ப அருமையாக இருக்குது. ரெண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழித்த உடனே ராசி அதிபதி அங்கே அமர்ந்துருவார். பதினாறாம் தேதி நம்மளுக்கு சூரியனும் பத்துக்குரிய தொழில் ஸ்தானாதிபதியும் வந்து அமர்ந்துருவார். அதற்கப்புறம் சுக்கிரனும் வந்து அமர்ந்துருவார். தொழில் அவங்க இது வரைக்கும் காத்திருந்த அந்த நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், உத்தியோக ப்ரமோஷனு இதெல்லாம் வந்து கிடைக்கும். பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட்டு, வெளியூர் பிரயாணங்கள், அதனால் வந்து ஒரு ஆதாயம், நல்ல ஒரு சம்பள ஹைக்கோட அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. நிதித்துறை, நீதித்துறை, கம்யூனிகேஷன் சார்ந்த துறை, வங்கித்துறை இதில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருப்பவங்க, அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கிறது. ஒரு நிரந்தர வருமானத்தை இந்த காலகட்டம் பெறக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்கும் மனசுக்கு பிடிக்காம ஒரு வேலைலாம் செஞ்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு சொல்லியிருந்தோம். இப்போ கிடைக்கிறத ஏற்றுக்கோங்க, அதுலேருந்து நீங்கள் ஒரு அனுபவத்தை கெயின் பண்ணுங்கள், பின்னாடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூழல் அமையும்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இப்போ கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ நீங்கள் போடக்கூடிய முயற்சி, உங்களுடைய கடின உழைப்பு பிற்காலத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஐந்திலிருந்து சனி குழப்பி கொண்டிருக்கிற அந்த குட்டையை குழப்புற விஷயம்லாம் இப்போ ரெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அதற்கு கேந்திரத்தில் வந்து ஒரு தெளிவெல்லாம் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து டெவலப் பண்ண வேண்டிய சூழலாக இருந்துச்சு உங்கள் கெரியரை பொறுத்த வரைக்கும், உங்கள் படிப்பை பொறுத்த வரைக்கும். அந்த டெவலப்லாம் இப்போ வந்து நீங்களாக வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பெற்றோர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான ஒரு பொருளாதார உதவியிலேருந்து உங்களுக்கு என்னென்ன ஒரு கோர்ஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலராக அவங்க சேர்க்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்கள், உங்களுக்கு செலவு பண்ணுற விஷயம்லாம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு சிறப்பான வித்து அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து குருமார்களுடைய ஆலோசனை, ஆசி, டீச்சர்ஸுடைய ஒரு ஹெல்ப்பு, ஒரு வந்து சப்போர்ட்டு, அதே போல் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு இப்படின்னு எல்லா வகையிலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைத்து உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து, உங்களுடைய போர்டு எக்ஸாம்ஸ்லேருந்து, உங்களுடைய நம்மளுடைய நேர்முக தேர்வுலேருந்து, உங்களுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேருந்து அனைத்திற்கும் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான எஃபர்ட் போட்டு நல்லா வந்து ஒரு எதிர்காலம் பின்னாடி வரக்கூடியதுக்கு இப்பயே வந்து அது வந்து ஒரு அடித்தளம் போட்டுடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது, கணவன் சப்போர்ட்டு, ம கணவ மனைவிக்கு கணவன் சப்போர்ட்டு, கணவனுக்கு மனைவி சப்போர்ட்டு, பிள்ளைகளின் சப்போர்ட்டு, குடும்ப சப்போர்ட்டு, உறவுகள் சப்போர்ட்டு, இந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைத்து எல்லா அன்புக்கரங்களும் உங்களை அரவணைத்து கொள்ளும். பெண்களுக்கு இதுதான் தேவை. அவங்களுக்கு யாரும் எதுவும் செய்ய வேணாம், நான் இருக்கேன் உனக்கு எல்லாமே அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு அங்கேயே வந்து சரண்டர் ஆகிடுவாங்க. அவங்க ஓடி ஓடி செஞ்சுருவாங்க. ஆண் செய்கிற வேலையுமே கூட சேர்த்து பார்த்துரும் விருச்சகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனுடைய நம்பிக்கையை பெற்றுட்டா மட்டும் போதும். அது கொடுக்குற வந்து ஒரு பாதுகாப்பு வேறு யாருமே கொடுக்க முடியாது. முப்படைகளின் ஃபோர்ஸு அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுத்துரும். விருச்சிகத்திலலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடச்சிச்சுன்னா யாரும் நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க பொசசிவு, ரொம்ப அவங்கக்கிட்ட தான் ரொம்ப அன்பு கொட்டணும், வேறு யாருக்கிட்டையும் கொட்டக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தவிர அவங்க அன்பு செலுத்திட்டாங்கன்னா அந்த அன்பு வந்து ரொம்ப அதை வந்து விட முடியாது. அவ்வளோ வந்து ஒரு நல்ல ஒரு அன்பாக இருக்கும். ஒரு தாய்மை கேரிங் இதெல்லாம் இருக்கும். பொசசிவ்னு சொல்லிட்டேன், அதை மட்டும் அவங்க கொஞ்சம் மாற்றிக்கிட்டா போதும். உங்களையுமே சரி எதுலேயுமே பற்று வைக்காதீங்க. கேஷுவலாக பயணிங்க, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துங்க, ரொம்ப ஈடுபாடோட வைக்காதீங்க. அது நகர்ந்து போகும்போது உங்களுக்கு அந்த மனவலி தாங்க முடியாது. ஏன்னா கேது வந்து உச்சமாக கூடிய இடம் இந்த விருச்சகம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு நார்மலாக ஒரு பக்குவமாக இருக்கும்பொழுது வாழ்க்கையில் எல்லாமே உங்கள் காலடியில், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்கள். எல்லா ராசிக்குமே விருச்சகம் வந்து ப்ராம்ப்டாக ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆனால் தான் அதுக்கப்புறமான பாக்கியஸ்தானங்கள், வாழ்வின் ஏற்றஸ்தானங்கள் வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஒரு தன்னிறைவு, ஒரு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றமான சூழல், நல்ல திருமணம், திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நல்லா நடைபெறுவது எல்லாமே அருமை. லாபம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருன்னு சொல்லலாம். நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு வேணும், எனக்கு பைசாவில் வேணுமா அதுவும் ஒரு மனநிறைவு, நல்ல குடும்ப வாழ்க்கை வேணுமா அதுவும் மனநிறைவு, குடும்பத்தில் நல்லா மகிழ்ச்சி சந்தோஷம், நல்லா வந்து ஒரு கேளிக்கை, ஒரு கமிட்மெண்ட்டு எல்லாமே அடங்கிடுச்சு குடும்பத்தில். குடும்பம்தான் அவங்க சொர்க்கம் அப்படின்னு குடும்பத்தின் மீதும் பிள்ளைகள் மீதும் தீராத வெறியும் பற்றும் கொண்டது சொல்லலாம் விருச்சகம். அது அப்படியே பக்குவமாக கடந்து வாங்க, ரொம்பலாம் அடிக்ஷன் ஆகிடாதீங்க. நல்லா நாலு பேருக்கு உதவி பண்ணி நல்லா சமூக நோக்கோடு இருக்கும்பொழுது விருச்சகம் தன்னலம் கொண்டு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து நிறைய நாட்டை காக்கும் பணியிலேருந்து வீட்டை காக்கும் பணியிலேருந்து களமிறங்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் நல்லா இது வரைக்கும் பட்ட அந்த புலம்பல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள்லாம் துடைக்கப்படும். ரொம்ப ஹாப்பியாக ஒரு புன்முறுவலோடு வரவிருக்கிற டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான வசந்த காலம். அதை வந்து இந்த நிறைவு மாதத்தில் ரிசீவ் பண்ண போகுது விருச்சகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் முதற்கொண்டு ஒரு வயசு குழந்தைலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தைக்கு நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. பேக் பெயின், வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது, இரவு நேர பயணங்களில் தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா ஒரு ராகு கேது சனிலாம் தொடர்பு கொள்ளலாம். கமிட்மெண்ட்ஸு, குடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. ஹெல்த் விஷயத்தில் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கேஸ்ட்ரிக்கு, வலி வீக்கம் அங்கங்கே தோன்றி மறையும். ரொம்ப பெரிய ஹெல்த் இஷ்யூவாக வராது, விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏற்றி ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்ற முடிந்தால் தாராளமாக ஏற்றுங்க. அப்படி இல்லை ஆலயத்திற்கு வந்து தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுப்பது, அன்னதானத்திற்கு பச்சரிசி நீங்கள் வந்து துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை இன்னும் கூடுதலாக பெற்றுக்கொள்வீர்கள். விருச்சிக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.